ஆண்டவர் TMX முறுக்கு கம்பிகளின் அரசர்.
Jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கு வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம்ங்க. வணக்கம்.
இன்னைக்கு உங்ககிட்ட பேசுறதுக்கு கொஞ்சம் நிறைய செய்திகள் எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். இதை டிஸ்கஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
பேசலாம் பேசலாம்.
இன்றைக்கு Tamilnadu சட்டப்பேரவை கூடுது சார். ஆளுநர் உரையாற்றி கூட்டத்தை தொடக்கி வைக்கிறாரு. கடந்த ஆண்டு பார்த்தோம், அவர் பாதியில அவையிலிருந்து வெளியில போயிருந்தார், எப்பவுமே இல்லாத மாதிரி. இந்த முறை அவர் என்ன படிக்க போறாரு, இல்லை என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிறதுல ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. நீங்க என்ன சார் பாக்குறீங்க இந்த செய்தியை?
என்ன செய்ய காத்திருக்கிறாரோ அவருக்கு தான் வெளிச்சம்.
<laughs>
நம்மெல்லாம் என்ன எதிர்பார்ப்போம்னா, ஆளுநர் என்ற பதவிக்கு மரியாதை கொடுத்து ஆளுநர் என்ன செய்ய வேண்டுமோ அதை செய்வார் என்று எதிர்பார்ப்போம் அப்படின்னு தான் சொல்ல முடியும்.
கேரளால வந்து ஆளுநர் உரையின் போது ஒரு கடைசி பேரா மட்டும் படிச்சுட்டு போயிட்டாரு. ஏற்கனவே கேரளால வந்து ஆளுநருக்கும் மாநில அரசுக்கும் பிரச்சனைகள் போயிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்கோம். தமிழ்நாட்டிலே அப்படி ஒரு சூழல் தான் இருக்கு. இப்போ தேர்தல் நெருங்கி வர சூழல்ல வந்து ஆளுநர் இந்த மாதிரி எந்த ஒரு சிக்கல்லையும் போய் மாட்டிக்காம இருக்கணும்னு பார்ப்பாரா, இல்ல திரும்பவும் இந்த அரசுக்கு ஒரு தொந்தரவு கொடுக்கிற மனநிலையில தான் இருப்பாரா சார்?
தொந்தரவு கொடுக்குற மனநிலை இருக்கும். அது எந்த நேரத்தில் கொடுக்கணும்னு அவருக்கு வந்து யோசனை இருக்கும். ஒரு தரம் பண்ணியாச்சு, பண்ணதில் வந்து அவருக்கு நெகட்டிவாக போச்சு, அதனால மறுபடியும் அப்படி பண்ணுறது வந்து பிரயோஜனமாக இருக்குமா அப்படின்னு யோசிப்பார்னு எதிர்பார்க்கலாம்.
சார், அப்புறம் இன்றைக்கு வந்து இன்னொரு முக்கியமான நிகழ்வும் நடக்க இருக்கு. பீகார்ல வந்து நிதிஷ்குமார் அரசு மீது நம்பிக்கை வாக்கெடுப்பு இன்னைக்கு நடக்குது. ஹைதராபாத்ல இருந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்கள் இப்போ பீகார் திரும்பி இருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து இதற்கு முன்னாடியும் இதே மாதத்துல ஒரு நம்பிக்கை வாக்கெடுப்பை பார்த்திருக்கோம். இப்போ பீகார்ல நடக்கிறதுக்கு இது தொடர்பா பேசலாம்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ வர செய்திகள் நம்ம பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்குள்ள பிளவுகள் உண்டாகலாம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வெளியில வந்துட்டு இருந்துச்சு. ஆனா இப்போ வந்து ஜேடியுக்குள்ளேயே ஒரு அதிருப்தி கிளம்ப ஆரம்பிக்குது அப்படிங்கிற மாதிரியான செய்திகளை பார்க்க முடியுது. இது எப்படி சார் பாக்குறீங்க?
ஜேடிக்குள்ள அதிருப்தி வந்து நிதிஷ்குமார் இந்த டெசிஷன் எடுத்த உடனே வந்துருச்சு, அதில் சந்தேகம் இல்லை. ஏன்னா இன்னைக்கு பீகாரில் வந்து மிகப்பெரிய சட்டமன்ற கட்சியாக இருக்கிறது வந்து லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி தான். அதுக்கு அடுத்து தான் BJP, அதுக்கு அடுத்து தான் ஜேடியு. BJP யும் ஜேடியும் சேரும்போது இவங்களோட அதிகமாக இருக்குது, ரொம்ப சொற்பமான எண்ணிக்கையில். இப்போ ஜேடியூலேருந்து சில பேர் இங்கே வந்துட்டாங்கன்னா சரி, அவங்க நம்பிக்கை தீர்மானம் வந்து தோற்று போயிடும். அது வந்து BJP க்கு நல்லா தெரியும். அதுக்காகத்தான் இந்த மிரட்டல்லாம். அவர் வீட்டுக்கு போலீஸ் அனுப்புறது, தேஜஸ்வி யாதவ் வீட்டுக்கு போலீஸ் அனுப்புறது, என்ன இவர் 9 மணி நேரம் விசாரிக்கிறது லாலு பிரசாத் யாதவை, இதெல்லாம் அதுக்காகத்தான், வேற எதுக்காகவும் இல்லை. அவங்களுக்கு உள்பயம் ரொம்ப இருக்கு.
இப்போ வேறு ஒருவர் முதல்வராக்குறதுக்கான பேச்சும் கூட ஊடகங்கள்ல வரத பார்க்க முடியுது. இப்போ மாஞ்சிய முதல்வராக்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அப்படிங்கிற மாரி. இது எப்படி சார்? இது இது எந்த மாரி சார் புரிஞ்சுக்கிறது? இல்ல எப்படி பார்க்குறீங்க?
அப்படி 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 வந்து BJP பண்ணாங்கன்னா இவர் வந்து நிதிஷ்குமார் மறுபடியும் இவங்ககிட்ட ஆர்ஜேடிட்ட வந்துருவார். அவருக்கு வாழ்க்கையில ஒரே நோக்கம் தான் தான் தொடர்ந்து முதல்வராக இருக்கணுங்கிறது தான்.
<laughs>
அதையே எடுத்தாங்கன்னா என்ன பண்ணுவாரு? அதனால இப்போதைக்கு அப்படி நடக்கும்னு எதிர்பார்க்க.
இதற்கு மேல வந்து நிதிஷ்குமார சேர்த்துக்க போறதில்லங்கிற மாரியும் இவங்க பேசியிருந்தாங்களே சார், இந்த பக்கம்.
ஆமா, அப்படி நிதிஷ்குமார் வந்தாருன்னா நீ மட்டும் வெளியில நில்லு, மற்றவங்களையெல்லாம் உள்ள அனுப்புன்னு சொல்லுவாங்க.
இப்ப
அந்த மாதிரி தான் இருப்பாங்க.
<laughs> அப்புறம் நேற்றைய தினம் வந்து பிரதமர் Modi பேசியிருக்கிறார் சார். இந்திய மதிப்பீடுகளை அடிப்படையாக கொண்ட ஒரு கல்வி முறை வந்து இன்றைய காலத்தினுடைய தேவை அப்படின்றிருக்காரு. அவர் என்னென்ன எதையெல்லாம் இந்திய மதிப்பீடுகள் சொல்றாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு சார். அவருடைய இந்த ஸ்டேட்மெண்ட் எப்படி சார் பார்க்குறீங்க?
அவர் இந்திய மதிப்பீடுன்னு சொல்றது அவங்க எதை இந்திய மதிப்பீடுன்னு நம்புறாங்களோ அதை தான். சுற்றி சுற்றி போனால் கடைசியில் சனாதனத்தில் வந்து நிற்கும்.
ம்.
அதுதான் India ன்னு சொல்லி சொல்லுவாங்க. அவங்களுக்கு India வை பற்றின புரிதல் கிடையாது.
ம்.
அவங்களுக்கு India வை பற்றின சில முரட்டுத்தனமான விருப்பங்கள் தான் இருக்குது.
ம்.
எல்லாரையும் வந்து நான் சொன்னேன்ல, இப்போ மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், ஏர் India வந்து ஒரு கவர்மெண்ட் கம்பெனியாக இருந்தது.
ம்.
அது வந்து ஒரு கம்பெனி, அது வந்து ஒரு கமர்ஷியல் ஆர்கனைசேஷன், வியாபார நிறுவனம்.
ம்.
அந்த வியாபார நிறுவனத்தில் BJP ஆட்சிக்கு வந்தோடனே இனிமேல் ஏர் India வில் நாங்கள் வெஜிடேரியன் சாப்பாடு தான் சாப்பிடுவோம் போடுவோம்னு சொன்னாங்க.
ம்.
இது இது எதை காட்டுது? என் வியாபாரம் படுத்தால், ஏன்னா அடுத்து நான்வெஜ் சாப்பிட்றவங்கலாம் ஆல்டர்னேட்டிவ் ஏர்ஃபேர் இது இருக்கா, பிளேன் இருக்கான்னு போயிடுவாங்க நிச்சயமா.
ம்.
ஏன்னா காசு கொடுத்து டிக்கெட் வாங்குறவங்க அவங்க விருப்பமான சாப்பாடு வந்து கேட்க மாட்டாங்களா?
ம்.
அப்போ இது எதை காட்டுது?
ம்.
என் வியாபாரம் படுத்தாலும் சரி, நான் என்ன நினைக்கிறேனோ அதுதான் இங்கே நடக்கணும், நான் என்ன சாப்பிட்றேனோ அதுதான் மற்றவங்க சாப்பிடணும். இது எவ்வளவு தூரத்துக்கு ஒரு தவறான போக்கு.
ம்.
இதையே தான் இப்போ இந்திய அரசு அளவுலையும் அவங்க வந்து கொண்டு வர பார்க்குறாங்க.
ம்.
எத்தனை நாளைக்கு மக்கள் வந்து இதெல்லாம் ஏற்றுக்கிட்டு இருப்பாங்க?
ம். ம்.
அதுக்கப்புறம் this is against nature.
ம்.
அதாவது அழிப்பான் அழிப்பொருள்னு ஒரு தத்துவம் உண்டு.
இயற்கைக்கு எதிரானது. ம்.
அந்த the hunter and the prey அப்படின்னு சொல்லி. இப்போ யோசிச்சு பாருங்க, இவங்க வந்து புலி வந்து வெஜிடேரியன் ஆயிடுச்சுன்னு சொல்லி வைங்க,
ம். ம். <chuckles>
மான்களோட எண்ணிக்கை பெருகிரும். மான்களுடைய எண்ணிக்கை பெருகுச்சுன்னா தாவரங்களுடைய அழிவு வந்து மிக விரைவாக நடக்கும்.
ம்.
இந்த சர்க்கிள் வந்து அஃபெக்ட் ஆகும்.
ம்.
அதனால வந்து வெஜிடேரியன் நான் வெஜிடேரியன் ரெண்டுமே வந்து உலகத்தில் இருக்க வேண்டிய கட்டாயம் உண்டு.
ம்.
இது எதுவுமே தெரியல, சயின்ஸும் புரியாது, மனிதனுடைய இயற்கை இயல்பு பத்தி கவலைப்பட மாட்டோம்.
ம்.
நாங்க என்ன நினைக்கிறோமோ அதை செஞ்சு நாட்டை நாசமாக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி அதான் இந்திய தத்துவம்னு இவங்க பேசுறது.
ம்.
இவங்களுக்கு இந்திய தத்துவத்தை பத்தி என்ன தெரியும்?
ம். ம்.
இந்த இதை அடிக்கடி சொல்றாங்கல்ல, இது கலோனியல் சட்டங்களை நீக்குகிறோம்னு.
ம்.
ஒரே ஒரு கேள்வி, கலோனியல் சட்டங்கள் வர்றதுக்கு முன்னாடி India ல என்ன சட்டம் இருந்துச்சு?
ம்.
அதை பத்தி கொஞ்சம் பேசுங்க பாப்போம்.
ம். ம்.
அதை பத்தி கொஞ்சம் பேசட்டுமே. பல நாடுகளாக பிரிந்திருந்த India ல ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு சட்டம் இருந்துச்சா இல்லையா?
ம்.
அந்த சட்டம் எந்த அளவுக்கு எல்லாருக்கும் பொதுவானதா, எல்லோரு நாளும் பாதுகாப்பா இருந்தது?
ம்.
எங்க பக்கத்துல, நம்ம இதுக்கு பக்கத்துல கேரளால இருந்து ஒரு இது இருந்தது.
ம்.
ஒரு நாடு இருந்தது அந்நியாரம். அந்த நாட்டில் என்ன சட்டம் போட்டிருந்தாங்க? கீழ் ஜாதியை சேர்ந்த பொண்ணுங்கள்லாம் வந்து சேலையை மேலே கட்டிக்கிடக்கூடாதுன்னு சொல்லி சட்டம் போட்டிருந்தாங்க.
ம்.
மேல் சேலையை வச்சுக்கிடக்கூடாது. இந்த லட்சணம் இதுக்கு தான் திரும்ப போகணுமா?
ம். ம். பிரதமர் அப்ப
ஒண்ணுமே புரியாம பேசுறதை வந்து உளறல்னு தான் எடுக்க முடியும்.
ம். அவர் குறிப்பிட்ட அந்த இந்திய மதிப்பீடுகள்ல பன்மை சமூகமும், மதச்சார்பின்மையும், அன்புக்கான வழிகளும் இருக்காதுன்னே புரிஞ்சுக்கலாம்னு தான் தோணுது சார். கடந்த காலங்கள் இன்னொன்னு வேதங்களை தூக்கி பிடிக்கிறாங்க பல இடங்கள்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்போ அவர் பேச்சிலயுமே தெரியுது, தயானந்த சரஸ்வதிய ஒரு தீர்வா அவர் முன் வைக்கிறாரு. India ல வந்து நேரு சொன்ன பல விஷயங்களும் முன்னாடி இருக்கு. நம்ம அத பேசுவோம். இந்த வேதங்கள தூக்கி பிடிக்கிறதும் அதே மாரி இப்போ அவர் ஸ்டேட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கக்கூடிய தயானந்தி சரஸ்வதிய முன்வைக்கிறதும் எப்படி சார் பார்க்குறீங்க?
It's a continuation of what they are propagating.
ம்.
இந்த வேதமா இருக்கட்டும், பகவத்கீதையா இருக்கட்டும், திருக்குறளா இருக்கட்டும், எதனால திருக்குறள் மற்றதிலிருந்து வேறுபடுதுன்னா, இவைகள் எல்லாமே ஒரு காலகட்டத்தில் சில தேவைகளுக்காக உருவாக்கப்பட்டவை. They are not perennial in nature.
ம்.
Thirukkural எதனால பெருசா பேசுறோம்னா, திருக்குறளே எல்லா கருத்துக்களும் பெரனியல் இன் நேச்சர் கிடையாது.
ம்.
ஆனால் பெரும்பான்மையான கருத்துக்கள் 90-95 விழுக்காடுக்கு மேல.
ம்.
திருக்குறளுடைய சிறப்பு என்னன்னா, கால தேச வர்த்தமானங்களை கடந்து நிற்கும் நூல். அதுதான் அதனுடைய சிறப்பு.
ம்.
மற்ற எந்த பீஸ் ஆஃப் லிட்ரேச்சர், அது ரிலீஜியஸ் பீஸாக இருக்கட்டும் அல்லது சோஷியல் பீஸாக இருக்கட்டும், இது மாதிரி சொல்லக்கூடிய தகுதி கிடையாது. இன்னும் சொல்லப்போனால் அவருடைய இதில் மூணே மூணு அதிகாரங்கள் தான் இது வந்து காலதேச வர்த்தமானங்களுக்கு கட்டுப்பட்டதுன்னு சொல்லலாம்.
ம்.
இறை வாழ்த்துன்னு சொல்லி ஒன்று, நீத்தார் பெருமை, அதுக்கப்புறம் பெண் பெருமை பற்றி எழுதியிருக்காரு.
ம்.
பெண்ணீர் பெருந்தக்க யாவுல கற்பென்னும் திண்மை உண்டாக பெண் எழுதுறதெல்லாம் பிற்போக்குத்தன்மை உடையது. ஆனால் இந்த 3 அதிகாரமும் திருவள்ளுவர் எழுதியிருக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய தமிழறிஞராக இருந்த வ.உ.
ம்.
சிதம்பரனார் குரல் கொடுத்திருக்காரு.
ம்.
இவருக்கு சாமிநாத ஐயருக்கு வந்து ஒரு கடிதம் எழுதியிருக்காரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டிருக்காரு.
ம்.
இந்த 3 தவிர வேற எதுவுமே வந்து நீங்க வள்ளுவத்துல வந்து ஒரு காலத்துக்குள்ள கட்டுப்படுத்த முடியல.
ம்.
சில பொருளாதார கருத்துக்கள் வந்து வள்ளுவருடைய கருத்துக்கள் வந்து இன்னைக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகாறு அளவிட்டிதாயினும் கேடில்லை, போகாறு அகலா கடைன்னு சொல்றாரு.
ம்.
செலவு அதிகமாக இல்லாத வரைக்கும் வருமானம் கம்மியா இருந்தா கூட கவலை இல்லைங்கிறார். ஆனால் பற்றாக்குறை பட்ஜெட் போட்டு ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை மீட்டு எடுக்க முடியும்னு ஜப்பான் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்கு.
ம்.
அதனால சில கருத்துக்கள் வந்து வேறுபடலாம்.
ம்.
ஆனால் 90-95% காலதேச வர்த்தமானங்களை கடந்தவை அப்படின்னு சந்தேகமே கிடையாது. அப்படி வேற எந்த நூலையும் சொல்ல முடியாது, எந்த இலக்கிய நூலையும் சொல்ல முடியாது.
ம்.
வேதங்கள் உட்பட, தேவாரம் உட்பட.
ம்.
தேவாரத்தில் வந்து திருஞான சம்பந்தர் பாடின ஒரு பாடல் வந்து சமண பெண் துறவிகளை கற்பழியுங்கள்னு எழுதியிருக்காரு.
ம்.
இதை ஏற்றுக்கோமா நம்ம?
ம்.
அதனால இது எதை நம்ம பார்க்கணும்னா, இது ஒரு காலத்தின் கட்டாயத்துக்காக சில காரியங்கள் சரியானதாக சொல்லப்பட்டிருந்தால் அது அந்த கால கட்டாயத்துக்காக சொல்லப்பட்டிருக்கலாம்.
ம்.
அது என்னன்னைக்கு வந்து உண்மைன்னு சொல்லி கிடையாது. அதனால வந்து society is dynamic, it is not static.
ம்.
அதுக்கு தகுந்தபடி மாறுதல்கள் நிகழ்ந்துதான் தீர வேண்டும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லுவாங்க.
ம்.
அதனால இவங்க இந்த வேதத்தை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறது, இது வேதத்துல சொல்றது அத்தனையும் நாங்கள் கேட்டுக்குவோங்கிறது. இது மாதிரி தான் சிலப்பதிகாரத்தில் வந்து சொல்லியிருக்கான். இது குமரி கண்டத்தை பத்தி சொல்லியிருக்க சிலப்பதிகாரத்துல. அதை வச்சுக்கிட்டு சில பேர் சொல்றாங்க சிலப்பதிகாரத்திலேயே சொல்லியிருக்கே அப்படிங்கிறாங்க. சிலப்பதிகாரத்தில் சொன்னது அத்தனை எடுத்துக்கோமா? கவுந்தியடிகள் வந்து படகுல வந்து இவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வந்தாங்க. அந்த படகுல பயணம் பண்ணாங்க. அந்த ரெண்டு பேரும் பார்த்தோன்னே அவங்களுக்கு பிரியம் வந்துருச்சு, கோவலனையும் கண்ணையும் பார்த்தோன்னே. அப்போ கூட இருந்த ரெண்டு பேரும் யாருமா இவங்க ரெண்டு பேரும்னு சொல்லி கவுந்தியடிகள்கிட்ட கேட்டாங்க. எங்க என்னுடைய குழந்தைகள்னு சொல்லி சொன்னோன்னே, அப்படியா அண்ணன் தங்கச்சி கல்யாணம் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேலி பண்ணாங்க. உடனே கோவப்பட்டு கவுந்தியடிகள் நரிகளாக மாறுவீர்கள்னு சொல்லி சாபம் விட்டாங்க. உடனே நரியா உலகிட்டுக்கிட்டே போனாங்க. உடனே கண்ணையை வந்து தாயே பொறுத்தவர்கள்னு சொன்னோன்னே மறுபடியும் சாபத்திலிருந்து மீட்டெடுத்தாங்கன்னு சொல்லியிருக்காரு. இதையும் வரலாறுன்னு சொல்லுவோமா? இதுவும் அவர் சொன்னதுனால சரின்னு சொல்லுவோமா? ஒரு கற்பனை கதை. கற்பனை கதையில வந்து வரலாற்று நிகழ்வுகளும் சில கற்பனைகளுக்கு உட்பட்டதாக இருக்க முடியும். அப்படித்தான் அதை நம்ம கருதிக்கணும் சிலப்பதிகாரத்தை வந்து. அதே மாதிரி தான் பல காவியங்களாகட்டும், பல இலக்கிய நூல்களாகட்டும், மத சம்பந்தப்பட்ட நூல்களாகட்டும் அந்த காலகட்டத்தின் அடிப்படையில் பெரும்பான்மையாகவே உருவாகின்றன. சில இது அஃபாரிசம் சொல்லுவாங்க, யூனிவர்சல் ட்ரூத்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஆயிருது. ஆனா எல்லாத்தையுமே அப்படி எடுக்க முடியாது. அதனால வேதம் வந்து ஒரு காலகட்டத்தில் எழுதப்பட்டது, ஒரு காலகட்டத்தின் கட்டாயத்திற்காக அதில் பல பகுதிகள் இடம்பெற்றிருக்கலாம். இன்னைக்கு அது தேவையா இருக்கா தேவையா இல்லையா அப்படிங்கிறத பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஒரு முடிவு எடுக்கணும். அது இல்லாமல் வேதம் சொல்லிருச்சு, கீதை சொல்லிருச்சு, குரான் சொல்லிருச்சு, பைபிள் சொல்லிருச்சு, மறு வார்த்தையே இல்லாமல் அது எல்லாத்தையும் நாங்கள் எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்றது வந்து I don't think it is relevant to today.
அது அருமையான கருத்து சார். ஆக்சுவலாக பல கற்பனை கதைகள் இன்னைக்கு நம்ம வரலாறாக படிக்கக்கூடிய சூழலுக்கு மாறி இருக்கிறோம். அதற்கு மத்தியில் இந்த கருத்து ரொம்ப முக்கியமானதாக படுது சார்.
ஆமாம், தமிழை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா, தமிழை பொறுத்த மட்டும் தமிழுக்கு கிடைச்ச ரொம்ப பெரிய துரதிருஷ்டம் என்னன்னா, தமிழ் அறிஞர்கள் தங்களை வரலாற்று அறிஞர்களாக கற்பனை செய்து கொண்டு தமிழ் வரலாறு எழுதினார்கள். They are not historians, they are Tamil scholars. இந்த ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அதனால அவங்க வந்து தமிழ்ல என்ன எழுதியிருக்கோ அதுதான் உண்மைன்னு வரலாற்று எழுதினாங்க. அது புனைந்துரை, புகழுரை, உண்மை உரை கிடையாது. அதே மாதிரி தான் India விலையும் அதாவது ரெக்கார்டட் ஹிஸ்டரிங்கிறது India வில் இருந்ததே கிடையாது. நீங்க இன்னைக்கு கீழடியில வந்து பார்த்தோம், கிமு 5வது நூற்றாண்டு வரைக்கும் போயிருக்குன்னு சொல்லி ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்கோம். நமக்கு எழுத்துங்கிறது தமிழ்ல வந்து கிமு 5வது நூற்றாண்டுல இருந்திருக்கு. அப்ப அசோகருடைய எடிட்ஸை விட அசோகர் எழுதுனது வந்து பிராகிருதி லாங்குவேஜ் எழுதுன பிராகிருதி தான் அது வரைக்கும் வந்து அதை இது அசோகருடைய எழுத்துக்கள் தான் India விலேயே முதன்மையாக இருந்தது. அதனால பிராகிருதி தான் India வில் வந்து எழுத்தூர் பெற்ற முதல் மொழி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப இது வந்ததுக்கு அப்புறம் நமக்கு வந்து ப்ரூவ் ஆயிருச்சு, தமிழ் வந்து அதுக்கும் வந்து எழுத்தூர் பெற்ற ஒரு மொழி அப்படின்னு. இதனால தமிழை எந்த அளவுக்கு நம்ம கொண்டாட முடியும்னா இந்திய அளவுல கொண்டாட முடியும். ஏன்னா பானையில எழுதின எழுத்தை பார்த்து நம்ம சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கோமே, அதே கிமு 5வது நூற்றாண்டுல சீனர்கள் வந்து புஸ்தகமே எழுதி வச்சிருக்காங்க.
So they had a sense of history. We did not have a sense of history. அவங்க அளவுக்கு நமக்கு பண்பாடு இருந்திருக்கலாம்.
ம்.
நம்ம இன்னும் மணலூர் போகணும்,
ம்.
கொற்கை போகணும், அடுத்து வந்து பூம்புகார் போகணும், அடுத்து குமரிமுனைக்கு போகணும். இங்கெல்லாம் அகழ்வாராய்ச்சி நடத்தினா இந்த கிமு 5வது நூற்றாண்டுக்கும் முந்தின காலகட்டத்தில் நம்ம இருந்திருக்கோம்னு தெரியலாம்.
ம்.
ஆனால் மொகஞ்சாதாரோ அளவுக்கு இன்னைக்கு உள்ள ரெக்கார்டு படி மொகஞ்சாதாரோ அளவுக்கு தமிழர் நாகரிகம் புராதனமானது கிடையாது.
ம்.
மொகஞ்சாதாரோ வந்து தமிழர் நாகரிகமா நிரூபிக்கப்பட்டால் தமிழர்கள் வந்து புராதனமான நாகரிகம்னு சொல்லி சொல்ல முடியும்.
ம். ம்.
ஏன்னா மொகஞ்சாதாரோ வந்து பிரான்ஸுக்கு இது ஏஜ், அவங்க பிரான்ஸ் யூஸ் பண்ணாங்க.
ம்.
இங்க தமிழர்கள் வந்து அயர்ன் யூஸ் பண்ணாங்க.
ம்.
அயர்ன் ஏஜ்ங்கிறது பிரான்ஸ் ஏஜுக்கு அப்புறம் வந்தது. முதல்ல இருந்தது ஸ்டோன் ஏஜ், அடுத்து பிரான்ஸ் ஏஜ், அடுத்து வந்து அயர்ன் ஏஜ்.
ஆ.
நமக்கு இது மாதிரி புரிவு இல்லாம எப்படி தமிழர்கள் வந்து தங்களை பற்றி யாராவது புகழ்ந்து சொன்னா உடனே அவங்கள வந்து கை கால் தொழுது ஆகா பெரியவங்களேன்னு சொல்றாங்களோ.
Iron age.
ஒரு வடநாட்டு எம்பி அது மாதிரி தான் தமிழர்கள் ரொம்ப புகழ்ந்துகிட்டே இருந்தார்.
ம்.
ஒண்ணு இங்க உள்ளவங்களும் ஆஹா எப்படிப்பட்ட நல்ல மனுஷன்னு சொன்னாங்க. அவர் அந்நியார் ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுக்கு அவர் விட்டார். அவங்க தமிழ்நாட்டுக்காரங்க கருப்பா இருந்தா கூட நாங்க அவங்களை ஏத்துக்கலையா, அப்படியெல்லாம் நாங்க நிற வேறுபாடு பார்க்கலன்னு தன்னுடைய நிற வேறுபாட்டை காட்டிட்டு போயிட்டார்.
ம். ம். ம்.
இப்ப அதே மாதிரி இன்னைக்கு இவர் திருக்குறளை வந்து பிரதம மந்திரி சொல்றாருங்கிற ஒரே காரணத்துக்காக ஆஹா திருக்குறளை சொல்லிட்டாரு பிரதம மந்திரி, அதனால வந்து பிரதம மந்திரி தமிழை மதிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஏற்றி போற்றுகிற அந்த குணம் வந்து தமிழர்கள்ட்ட இருக்க மாதிரி இந்த புராணங்களையும் வேதங்களையும் பெரிதா நினைக்கிற பல பேர்ட்ட வந்து இவை they are the be all and end all அப்படின்னு நினைக்கிற ஒரு நிலைமை இருக்கு.
ம். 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 ம்.
இது ஒரு நேஷனல் டிசீஸ்.
National disease. நல்ல வார்த்தை சார். அவரு பேசும்போது இன்னொன்னு சொல்லியிருக்காரு சார். 1000 ஆண்டுகளுக்கான வளர்ச்சிய அடுத்த 5 ஆண்டுகள்ல நாங்க திட்டமிட போறோம் அப்படின்னு இருக்காரு. 1000 ஆண்டுகளுக்கான வளர்ச்சியா, இல்ல வந்து அந்த 1000 ஆண்டு கால வளர்ச்சிங்கிற பேர்ல ஒரு அகண்ட பாரதம், அவங்க சொல்ற இந்து ராஷ்டிரம் அமைக்கிறேன் அப்படிங்கிற அந்த கனவ வந்து திரும்ப திரும்ப இவங்க வட மாநிலங்கள்ல விதைக்க முற்படுறாங்களா அப்படிங்கிறது கேள்வி எழுது சார். நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
ஆமா, அவங்களுக்கு தென் மாநிலங்கள்ல பெரும் ஆதரவு இல்லை. அதனால வட மாநிலங்கள்ல முழு ஆதரவு பெற்றுவிட்டா India வை தொடர்ந்து ஆளலாம். அதனால அந்த பிராந்திய உணர்வை அவங்க தூண்டுறாங்க. அது ரொம்ப தப்பு.
ம்.
ஆனா அது தூண்டுற மாதிரி தான் அவங்களுடைய செயல்கள்லாம் இருக்கு. இன்னைக்கு காங்கிரஸுக்கு தர்ம சங்கடமா இருக்குதே, இவங்க வந்து காங்கிரஸ் வந்து சமதர்மத்தை பத்தி பேசுறாங்க, சோசியல் ஜஸ்டிஸ் பத்தி பேசுறாங்கன்னா, அங்க போய் அவங்க யூபிக்கு இவ்வளவு பணம் கொடுக்குறீங்க சரி, தமிழ்நாட்டுக்கு இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுக்கலாம்னு பேசுனா, உனக்கு பணம் கொடுக்கறத பத்தி அது அநியாயமா பேசுறான் அப்படின்னு சொன்னா யூபிக்காரங்க சாதாரணமா என் ஆள் என்ன நினைப்பேன், ஆனா அவன் கொடுக்குற பணத்தையெல்லாம் இந்த ஆள் குறை சொல்லிட்டு இருக்கான் காங்கிரஸ்காரன், சரி இல்லையே அப்படின்னு தான் யோசிப்பாங்க.
ம். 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 அப்படிதான். ம்.
அதைத்தான் அவங்க செய்யறாங்க.
அடுத்த செய்தி சார். இப்போ மாநில மக்களினுடைய உணர்வுகளை மதிக்கக்கூடிய ஒரு ஒன்றிய அரசை உருவாக்கணும் அப்படின்னு திமுக எம்பி கனிமொழி அவர்கள் பேசியிருக்கிறாங்க.
திமுக தரப்புலயும் இன்றைக்கு தேர்தல் பணிகள் ஆரம்பிச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட பிப்ரவரி 16 to 18 வரைக்கும் 3 நாட்கள் Tamilnadu முழுவதும் அந்த மக்களவை தொகுதிகள் தோறும் பொதுக்கூட்டங்கள் நடக்கும் அப்படின்னு திமுகவும் சொல்லியிருக்கு. இந்த விஷயங்களை எப்படி சார் பாக்குறீங்க? தேர்தல் சூடு ஆரம்பிச்சிருச்சுன்னு எடுத்துக்கலாம்.
தமிழ்நாட்டிலையும் தொடர் பிரச்சாரம் நடத்த வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் பொய் பிரச்சாரம் வந்து ரொம்ப நடக்குது. இப்போ திமுக BJP சார்பில் ரொம்ப பொய் பிரச்சாரம் நடக்குது.
ம்.
என்னமோ மற்ற மாநிலங்கள்லாம் பாலாறும் தேனாரும் பாயிரம் மாதிரியும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் எதுவுமே சரியில்லைங்கிற மாதிரி annamalai தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்.
அதனால இந்த நேரத்தில் வந்து அவங்க தொடர் உரைகள் நிகழ்த்துவது, மக்களோட கான்டாக்ட் பண்றது, உண்மை நிலைகளை எடுத்து சொல்வது, இதெல்லாம் ரொம்ப தேவை.
ம். ம். ம்.
அது பண்றாங்க. அடுத்து வந்து கனிமொழி சொல்றது, ஓரளவு தமிழ்நாட்டில் அந்த இது இருக்கு, அந்த உணர்வு இருக்கு, மாநிலங்களை மதிக்கிற ஆட்சி தான் வரணும்னு சொல்லி ஓரளவு என்ன இப்போ கூடுமான அளவு இருக்கு.
ம்.
பிரச்சனை என்னன்னா அது வடநாட்டில் இல்லை. அங்க வந்து காங்கிரஸ் போன்ற கட்சிகள் வந்து அதை தீவிரமா எடுத்து சொல்லணும்.
ம்.
இது சிறிய உதாரணங்கள் மூலம் எடுத்து சொல்ல முடியும். காங்கிரஸுக்கு இன்னும் அப்படிப்பட்ட பிரச்சனை என்னன்னா, காங்கிரஸ்லயே வந்து ஹிந்துத்துவ ஆளுங்க இருக்காங்க. இந்த ஓபிசி Politics ராகுல் காந்தி பண்றாரு, அது பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்காங்க காங்கிரஸ்லயே.
ம். இருக்காங்க. ம்.
அதனால மெசேஜை கொண்டு போய் செலுத்த மாட்டாங்க. ரொம்ப சின்ன உதாரணம், இப்போ 15% இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அப்பர் காஸ்ட். இந்த எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் 10% வந்து அவங்களுக்கு மட்டும்தான் சொல்லிட்டாரு Modi.
ம். ம்.
அப்போ 15 விழுக்காடு மக்களுக்கு 10 விழுக்காடு நீங்க கொடுத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி வந்து ஜஸ்ட் இது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் வந்து ஓபிசிக்கு ஏன் 27% கொடுத்தாங்க? அவங்க பாப்புலேஷன் 52% 1931 சென்சஸ் படி.
ம்.
ஏன் 27? அது காரணம் என்ன சொல்லப்பட்டது? இல்லை, டோட்டல் ரிசர்வேஷனில் 50% மெரிட்டுக்கு இருக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதனால இவங்களுக்கு 27% மட்டும் கிடைச்சது.
ம்.
என்னைக்கு இந்த 10% கொடுத்தீங்களோ அதுக்கப்புறம் அந்த 50% தியரி காத்தோட போயிருச்சே. ஏன்னா ஏற்கனவே 60% வந்துருச்சுல ரிசர்வேஷன்.
ம். ம்.
இப்போ என்ன கேள்வி வரும், நீங்க வந்து 15 விழுக்காடு மக்களுக்கு 10 விழுக்காடு ரிசர்வேஷன் கொடுத்தீங்கன்னா 52 விழுக்காடு மக்களுக்கு 37%ல கொடுக்கணும்.
ம்.
அப்ப அந்த 27 நீங்க 37 ஆக்கி இருந்தீங்கன்னா நீங்க நேர்மையான ஆள்னு சொல்லுவோம்.
ம்.
ஆக்கலையே. இது ஜனங்கள்கிட்ட போய் சொல்லணும்.
ம்.
இது வந்து 27ன்னு வச்சிருக்கிறதுனால உங்க சொந்தக்காரன் 10 பேர் ஹெட் கான்ஸ்டபிள் ஆக முடியலையே, சப் இன்ஸ்பெக்டர் ஆக முடியலையே, அவங்ககிட்ட வந்து IAS IPS பத்தி பேசி என்ன புண்ணியம் கிராமத்துல போய்?
ம்.
அப்போ உங்க ஆள் வந்து வில்லேஜ் முன்சீஃப் ஆக முடியலையே, 10 பேர் வந்து தட்டி விட்டாங்களே, இப்படியெல்லாம் செஞ்சுட்டு உங்களுக்கு சேவை செய்யறேன்னு சொல்றாங்களே, இந்துன்னு சொல்லி ஓடியான்னு சொல்றாங்களே, எதுக்கு கூப்பிடுறாங்க?
ம்.
நீ காலங்காலமா வந்து அடுத்தவங்களை வந்து தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு ஓடணுங்கிறதுக்காகவா அப்படின்னு அங்க போய் கேட்கணும்.
ம்.
அங்க போய் கேட்கறது காங்கிரஸ் கேட்கணும்.
ம். அந்த பிரச்சாரத்த வந்து கிரவுண்ட்ல கொண்டு போணும்.
ஆமா, அந்த அவேர்னஸ் வராத வரைக்கும் ராமர் கோயில் இதெல்லாம் வச்சு இவங்க வந்து பேசுறது தான் எடுபடும்.
ம். ம்.
சார், அடுத்த செய்தி சார். அது உங்களோடையும் தொடர்புடைய ஒண்ணுதான். சிசிஜி அப்படின்னு சொல்லி முன்னாள் அதாவது ஓய்வு பெற்ற ஐபிஎஸ், ஐஏஎஸ் அதிகாரிகள் ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல வந்து ராமர் கோயில் நிகழ்வுல வந்து இந்திய அரசு கலந்துகிட்டதை விமர்சனம் பண்ணி கண்டனம் தெரிவித்து அந்த அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையை பத்தி நீங்களும் ஒரு ஒரு வார்த்தைகள் சொன்னீங்கன்னா அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணலாம் சார்.
ஆமாங்க, நாங்கள் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் மட்டும் இல்லை, ஐஆர்எஸ், அதாவது எல்லா இது ஜட்ஜஸ்ஸு, அதுக்கப்புறம் இவங்க அம்பாசடர்ஸ், இது மாதிரி எல்லாருமே, இது ஆர்மியில் இருந்து வந்தவங்க எல்லாருமே இருக்கும்.
ஓகே. ம். ம்.
நாங்கள்லாம் சர்வீஸுக்குள்ளே நுழைஞ்ச போது இந்தியாவை பற்றிய மிகப்பெரிய எதிர்பார்ப்புகள் எங்களுக்கு இருந்தது. இது ஒரு மிகப்பெரிய நாடு, எல்லாரையும் சமமாக நடத்துகிற நாடு.
ம்.
ஒருத்தனுக்கு வந்து நல்ல உழைப்பும் ஓரளவு புத்திசாலித்தனமும் மட்டும் இருந்தால் போதும், வாழ்க்கையில் அவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன் எந்த மதத்தை சேர்ந்தவங்கெல்லாம் பிரச்சனை இல்லை, அவன் வந்து இந்திய அரசுல வந்து உயர் பதவி வகிக்க முடியும் அப்படின்னு நிலைமை இருந்தது.
ம். ம்.
லெஃப்ட் ஆஃப் சென்டராக அரசு பொதுவாக இருந்தது. சில இது குறைபாடு இருந்ததுன்னா ஜென்ரலாக வந்து லெஃப்ட் ஆஃப் சென்டராக இருந்தது அப்படிங்கிற ஒரு, அதனால வந்து ஃபீல்டில் வேலை பார்க்கும்போது ஏழைகளுக்கு பரிந்து நின்று வேலை பார்த்தால் நமக்கு எந்த இடைஞ்சலும் வராது, நமக்கு பாராட்டுதல் கிடைக்கும் அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருந்தது.
ம். ம்.
இன்னைக்கு நாங்கள் பார்க்குற India வந்து ரேப்பிடாக சேஞ்ச் ஆகிக்கிட்டு இருக்குங்கிறனால நாங்கள் கான்ஸ்டியூஷனல் கான்டாக்ட் குரூப்னு ஒரு குரூப் வந்து வச்சுருக்கோம்.
ம்.
அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக எந்த செயலை ஆள்பவர்கள் நடத்தினாலும் அதை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும்.
ம்.
இதுதான் எங்களுடைய அடிப்படை தத்துவம்.
ம்.
அதனால இந்த ராமர் கோயிலில் வந்து இதை ஒரு அரசு விழாவாகவே நடத்திட்டாங்க. இப்போ தான் ஓப்பனாக சொல்கிறாங்களே பார்லிமெண்ட்ல, ராமர் வந்து நடத்துனது Modi யுடைய இது சாதனை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
ம். மாபெரும் வெற்றி. தீர்மானமே நிறைவேற்ற அளவுக்கு இல்ல சார் இருக்கு.
ஆமாம், ஆமாம், போச்சு.
ம்.
அதனால நாங்கள் சொல்கிறோம், இது வந்து எந்த அளவுக்கு ஜனநாயகத்துக்கு ஊறு விளைவிக்கக்கூடிய ஒரு முயற்சி, ஒரு முன்னெடுப்பு அப்படிங்கிறத பற்றி எங்களுடைய கவலையை தெரிவிச்சிருக்கோம்.
ம்.
அதில் வந்து
ம். அந்த அறிக்கை காலையில தான் சார் படிச்சேன். நிறைய ஹைலைட்டடான பாயிண்ட்ஸ்லாம் இருக்கு. அடுத்து மதுரா, அதே மாரி இப்ப நடந்து முடிந்த நிகழ்ச்சியை ஒட்டியுமே கூட அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் நிறைய இடங்கள்ல கோட் பண்ணியிருக்கீங்க. கிட்டத்தட்ட ஒரு 65 அதிகாரிகள், ஓய்வு பெற்ற அதிகாரிகள் வந்து இதுல இந்த அறிக்கையில சைன் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம், எங்களுக்கு எதிராக இன்னொரு கோஷ்டியை தயார் பண்ணியிருக்காங்க BJP.
நீங்க
பாருங்க, இன்னும் 2-3 நாளில் அவங்க ஒரு 100 பேர் கையெழுத்து போட்டு இன்னொரு அறிக்கை வரும்.
<laughs> இது என்ன சார் நம்பர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க போலயே சார்.
ஆமா.
ஆ, ஆ.
அதாவது கவலைக்குரிய விஷயம் என்னன்னா, முதல்ல என்ன சொன்னாங்க, நாங்க ராமர் ஜென்மபூமியை மட்டும்தான் பத்தி பேச போறோம்னு சொல்லி சொன்னாங்க. அந்நேரம் நாங்கள் மேற்கொண்டு எந்த பிரச்சனையும் எழுப்ப மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
இவங்களுடைய எந்த ஸ்டேட்மெண்ட்டுமே நம்ப முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அவங்க.
ம். ம்.
அடுத்து இப்ப என்ன சொல்றாங்க, இல்ல மூணே மூணு தான் எங்களுக்கு முக்கியம், ராமர், கிருஷ்ணர், அதுக்கப்புறம் சிவபெருமான், இந்த 3 தான் முக்கியம்.
ம். ம்.
மதுரா, காசி, இந்த ரெண்டையும் நாங்கள் விட மாட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்ன எதையும் செய்ய மாட்டோம். நான் 35 வருஷம் அனுபவத்தில், அரசு அனுபவ நிர்வாகத்தில் இருந்த அனுபவத்தில் சொல்றேங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க எதுவுமே செய்ய தேவையில்லை. அவங்களுடைய லோக்கல் பார்ட்டி பீப்புளே ஒவ்வொரு மாஸ்கா போய் இடிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
முஸ்லீம்கள் பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
ம்.
பாபரி மஸ்ஜிக்கே இந்த கதி, மதுராவுக்கே இந்த கதி, காசிக்கே இந்த கதி, நம்ம எப்படி அமைதியாக இருக்க முடியும்னு பயப்பட ஆரம்பிச்சிருவாங்க.
ம்.
இது இதோடு நிற்காது, இது தொடர்ந்துகிட்டு போகும்.
ம்.
அதனால இது அனுமதிக்கூடாது.
ம்.
India எல்லாருக்கும் சொந்தமானது.
ம். நீங்க இத சொல்லும்போது சார் எனக்கு ஒண்ணு தோணுது. இப்ப இந்தியாவினுடைய ஆபத்து வந்து கம்யூனிசமும், சோசியலிசமும் அல்ல. பெரும்பான்மை மதவாத அரசியல் தான் அப்படின்னு சொல்லி முரசொலியில இன்னைக்கு ஒரு வரிகள் வந்திருக்கு சார். நேரு சொன்னதாக அந்த வரிகள் குறிப்பிடப்பட்டிருக்கு. எப்படி சார் முன்கூட்டியே, அதாவது ஒரு ஒரு தொலைநோக்கு விஷனோட இப்ப இந்த பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறத நேரு அட்ரஸ் பண்ணாருங்கிறத எப்படி சார் பார்க்கிறது? ரொம்ப பிரமிப்பா இருக்கு சார் இந்த இன்றைய சூழல்ல.
அவர் அதை ஃபேஸ் பண்ணாரு. கான்ஸ்டியூண்ட் அசம்பிளியில அவர் அதை ஃபேஸ் பண்ணாரு.
ம்.
அதனால அவருக்கு தெரியும். நேரு என்கிற மிகப்பெரிய கெரிஸ்மா, அம்பேத்கர் என்கிற மிகப்பெரிய ஆளுமை.
ம்.
இதுக்கு முன்னாடி மற்றவங்கெல்லாம் வந்து டுவார்ஃப், குள்ளர்கள்.
ம்.
அதனால அவங்களால என்ன செய்ய முடியல.
ம்.
ஆனா அவங்க எந்த அளவுக்கு போராடினாங்கிறத அவர் பார்த்திருக்காரு. கொஞ்சம் நேரு விட்டு கொடுத்திருந்தாருன்னா, ஏன் பாரத்னு சொல்லி பேர் எதுக்காக வந்தது?
ம்.
அம்பேத்கர் அதை பத்தி எதுக்கு வேலை இல்லாத வேலையை இந்த நேருவும் பட்டு ஒரு சாமியார் ஒருத்தர் வந்து இது கான்ஸ்டியூஷன்ல வந்து பாரத்னு பேர் வைக்கலன்னா சரி நான் உண்ணாவிரதம் செத்து போயிடுவேன் அப்படின்னு ஆரம்பிச்சிட்டாரு வடநாட்டுல ஒரு சாமியார்.
ம். ம்.
உடனே இவங்க ரெண்டு பேரும் அந்த சாமியார் கூப்பிட்டு இல்லை நாங்கள் India என்ற பாரத்னு சொல்லி வச்சிடறோம்னு சொல்லி இவங்க பர்சனலாக போய் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க. அதனாலதான் அந்த வார்த்தையை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண வேண்டியிருந்துச்சு.
ம்.
அம்பேத்கர் சொன்னது என்னன்னா, இப்படி போய்கிட்டே போனால் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டே போயிடுவோம், எதுக்கு இதெல்லாம் பத்தி அப்படின்னு கேட்டாரு.
ம். ம்.
அம்பேத்கர் அளவுக்கு நேரு வந்து தீவிரவாதி கிடையாது. ஏன்னா நேரு வந்து he was a real time politician.
ம்.
எந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒரு இது நம்முடைய கொள்கையில வந்து உறுதியா நிற்க முடியும், எந்த அளவுக்கு சில சமயங்களில் சக்சஸ்ஃபுல் ரெட்ரீட் அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் மறுபடியும் பிடிக்கணும்னு சொல்லிட்டு விட்டு கொடுத்து போகலாம் அப்படின்னு சொல்லி அடிப்படை மனப்பான்மை உள்ளவர் நேரு.
ம். ம்.
ஆனா அடிப்படை விஷயங்களை விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டார்.
ம்.
அதனாலதான் இவங்க ரெண்டு பேரும் இருந்ததுனாலதான் இந்த அளவுக்காவது இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து உருவெடுத்தது. இல்லைன்னா இது ரொம்ப பிற்படுத்தப்பட்ட மக்களுடைய பிற்படுத்தப்பட்ட சிந்தனையுடைய ஒரு உருவமாக தான் கான்ஸ்டியூஷன் வந்திருக்கும்.
ம். ம்.
அதனாலதான் நேரு பயந்தார். கடைசியா இங்க வந்து நிக்கிறது என்ன, மதவாதம் தான் நிக்குது, இதுதான் இந்தியாவோட மெஜாரிட்டி தான் நிக்குது, அப்படிப்பட்ட மதவாத அரசியல் தான் இங்க நடக்கும்.
ம்.
ஏன்னா அவருக்கு தெரியும் நம்ம எத்தனை நாளுக்கு அப்புறம். அவர் கூட இருந்தவங்களே ராஜேந்திர பிரசாத் வந்து ஒரு தடவை என்ன பண்ணாரு, இவங்களை சாமியாருடைய காலெல்லாம் கழுவி இது பண்ணாரு.
ம்.
அப்ப நேருடைய ஃபீலிங்னா நீங்க பிரசிடென்டா இருந்துகிட்டு இதெல்லாம் செய்யக்கூடாது.
ம்.
That's what he felt.
Somnath கோயில் அந்த அறிக்கை, உங்களுடைய அறிக்கையிலோட அத குறிப்பிட்டிருந்தீங்க சார்.
But ஆமா, ஆனா இவர் இன்னும் செய்ய முடியல நேரு அதை பத்தி.
ம்.
ஒரு பிரசிடென்டா இருக்காரு, அவர் இந்த மாதிரி செஞ்சாங்க.
ம்.
He could express his dissatisfaction, அவ்வளவுதானே செய்ய முடியும். அப்ப ராஜேந்திர பிரசாத்தும் தனி மனிதர் இல்லையே, அவர் பல பேருடைய உள்மனதருடைய ஆசையுடைய வெளிப்பாடு.
ம்.
அப்ப அந்த பல பேர் இருக்காங்க இங்க சமுதாயத்துல செல்வாக்கு பெற்றவர்களாக, Those who can control the voice of the segments of society, அவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அவங்களெல்லாம் எதிர்த்து தான் ஏன் லேண்ட் ரிஃபார்ம்ஸ் வந்து ஏன் நினைச்ச அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக நடக்கல, நேருவால் நடத்தி காட்ட முடியல? There was no political will. அதான் பிளானிங் கமிஷனே வந்து இந்த 90s அதனுடைய ரிப்போர்ட்டை சொல்லியிருக்காங்க.
ம்.
லேண்ட் ரிஃபார்ம்ஸ் India வில் ஃபெயில் ஆனது காரணம் there was no political will. Land reforms பெங்காலில் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு காரணம் என்ன?
ம்.
There was political will. இப்போ எனக்கு கீழே சுனில் சட்டர்ஜின்னு ஒருத்தர் இருந்தார், ஒரு West Bengal civil service officer.
ம்.
அவர் என்கிட்ட ரொம்ப வருத்தமாக சொல்றார், நாங்கள் ஜமீன்தார் பரம்பரை சார், எங்கள் 300 ஏக்கர் நிலம் போச்சு சார் அப்படின்னாரு.
Okay sir. ம்.
இப்போ தலைமையேற்ற அரசியல் தலைவர்கள்ட்ட வந்து பொலிட்டிக்கல் will இல்லாமல் இருந்திருந்தா இந்த சுனில் சட்டர்ஜியுடைய 300 ஏக்கர் காப்பாற்றப்பட்டிருக்கும்.
ம். ம். ம்.
அவங்க ரொம்ப உறுதியா இல்லை, இதுக்கு மேல யார் நிலம் வச்சிருக்க கூடாது, அதெல்லாம் அரசு உடைமையாக்கணும்னு சொன்னதுனால தான் அந்த நிலம் வந்து அரசுக்கு வந்தது.
ம்.
அரசுகிட்ட இருந்து அந்த நிலம் ஏழைங்களுக்கு போச்சு.
ம்.
நேரு ஒரு தனி மனிதராக பல யுத்தங்களை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. காந்தியுடைய விசாரணையை முழுக்க முழுக்க சரியா நடத்த விடாம பண்ணிட்டாங்களே.
ம்.
நேரு விரும்புவாரா காந்தி விசாரணை சரியா நடக்கக்கூடாதுன்னு?
ம்.
அதனால வந்து Nehru was fully aware what is happening in India, what can happen in India. அதுதான் அவர் அந்த அவருக்கு காரணம் அவருடைய அனுபவங்கள்.
ம். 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 ரொம்ப நன்றி சார். நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். நிறைய புதிய தகவல்களையும் சொல்லியிருக்கீங்க. இந்த காலை வேளை உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி சார். ஜென் jenraam Media மற்றும் GB Talks நேயர்களுக்கும் நன்றி.
வணக்கம்ங்க. வணக்கம்.
நாளை இதே நிகழ்ச்சியில காலையில நாம சந்திப்போம். நன்றி.